Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோட இன்றைக்கான விலாக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. ஒரு ரெண்டு நாள் விலாக் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு விதத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் இப்போ டுவெல் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் தாண்டி நம்ம சேனல் வந்து போயிட்டுருக்கு. இது எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தாங்க காரணம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இல்லை அப்படின்னா ம நம்ம சேனல் இந்த அளவுக்கு வந்து க்ரோத் ஆகியிருக்காது. உங்கள் எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகள். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டு நாள் விலாக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மண்டே மார்னிங் எடுத்த விலாக் தான். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைக்காய் கோவக்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க மகா அப்பா. அது வந்து பத்து ரூபாய்க்கு ரொம்ப சின்ன கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. அந்த கூறு போட்டு விற்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கும்பல் கும்பலாக வச்சுருந்தாங்க. பத்து ரூபாய்க்கு வாங்கின கோவக்காய் பத்தவே இல்லை. கண்டிப்பாக நாலு பேருக்கு பொரியல்னால் ஒரு பாக்ஸில் அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாச்சும் வைக்கணும் இல்லையா, அது பத்தாதுன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தது. அந்த வாழைக்காயை சேர்த்துட்டு அதோட கொஞ்சமாக வந்து மீல் மேக்கர் வந்து ஆட் பண்ணேன். மூணுத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு பொரியல் பண்ணியாச்சு. அதோட நாலு முட்டை வேக வச்சுருந்தேன். சரி ஓகே முட்டை கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ கொரோனா வந்து திரும்பவும் வந்து அதிகமாக ஆகிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சமாச்சும் வந்து பார்த்திங்கன்னா முட்டைலாம் எடுத்துக்கிட்டால் நல்லது. அதனால் முட்டை வந்து எடுத்திருக்கேன். வாரத்தில் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அவ்வளோதான் எடுப்போமே. அதிகமாக வந்து நிறைய நாள்லாம் வந்து முட்டை வந்து எடுத்துக்க மாட்டோம். அதுவும் வந்து அப்புக்குட்டிக்கு ஆம்லேட்டாக போட்டு கொடுத்தா தான் பிடிக்குமே. ஆனால் அவிச்சு கொடுத்தா தான் நல்லதுங்கிறதுனால மார்னிங்கே வந்து அந்த முட்டை வந்து வேக வச்சு எடுத்துட்டேங்க. அதோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. கொண்டக்கடலை வே ஊற வச்சுருந்தேன் நேற்று நைட்டே. கொண்டக்கடலை அதோட வேர்க்கடலை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுருந்தேன். அது வேக வச்சு எடுத்தாச்சு. சாம்பாருக்கு வந்து இந்த ஃபில்ட்ரு பண்ண தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ நமக்கு வந்து அந்த தண்ணி வந்து வேஸ்ட் ஆகாமல் சாம்பாரில் ஊற்றிட்டோம்னா பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம ரசம் வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த தண்ணியை அந்த வேர்க்கடலை எல்லாம் வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த மூக்கடலை வேக வச்ச தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம், ரசத்துக்கு நல்லாயிருக்கும். ஆனால் டைம் இல்லைங்கிறதுனால நான் வந்து சாம்பார்லேயே ஊற்றியாச்சுங்க. இந்த மாதிரி மூக்கடலெல்லாம் வந்து வேக வச்சோம் அப்படின்னா ரசம் வச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ரசம் வச்சா நான் மட்டும்தான் சாப்பிடுவேனே, மற்ற யாருமே சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் மோஸ்ட்டாக ரசமே வைக்க மாட்டேன். அப்புக்குட்டிக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மார்னிங் வந்து இட்லி செஞ்சுட்டேன். இட்லி செஞ்சுட்டு சாம்பார் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்டாச்சு. மதியத்துக்கு வந்து சாதம், சாம்பார், பொரியல், அதோட ஒரு முட்டை வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேங்க. பிரேக்குக்கு வந்து வேக வச்ச மூக்கடலை தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அப்புக்குட்டி கிளம்புன பிறகு கிச்சன் வந்து கொஞ்சம் ரணகலமாக தாங்க இருக்குமே. ஏன்னா நான் நைட்லேயே வந்து பாத்திரம்லாம் கழுவுற பழக்கம்லாம் கிடையாது. காலையில் தான் எந்திரிச்சு எல்லா வேலையுமே பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க மகாப்பா. அது எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து பொரியலில் சாம்பாரில் எல்லாத்தையும் தூவிட்டு சூப்பராக அது வந்து இறக்கியாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சா நல்லாயிருக்கும்னு நினச்சேன். அதனால் சாம்பார் மட்டும் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்த பிறகு அதையும் எடுத்துட்டேன். நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றணும் அப்படின்னா அதில் எல்லாமே வந்து ஒட்டிக்கோங்க. அதை எடுக்கிறப்ப சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை வாஷ் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா டைம் நிறையவே வேஸ்ட் ஆகும். நமக்கு டைம் சேவ் ஆகணும் அப்படின்னா அந்த ரேஷனில் கொடுப்பாங்க பாருங்கள், அந்த வேட்டியெல்லாம் கட் பண்ணி கரெக்டாக அந்த சைஸு கட் பண்ணி நம்ம நல்லா நனைச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இட்லி ஊற்றி வச்சோம் அப்படின்னா இட்லி நல்லா வெந்த பிறகு தண்ணி தெளிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட மாவு ஒட்டவே ஒட்டாது. அந்த அந்த துணியும் நம்ம வந்து ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம் உடனே. அதோட வந்து இட்லி பாத்திரமும் தேய்க்கிறதும் ரொம்பவே சுலபமாக இருக்குங்க. இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர், நானே கூட முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் அதை எடுக்கிறதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிரும். ஓரமெல்லாம் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா கூட அது வந்து ஒட்டிக்கிட்டு வாஷ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பாத்திரத்தையும் வழித்து நான் சிங்க்கில் போட்டுட்டேன். சிங்க்கே அப்படியே மலை மாதிரி குவிஞ்சிருக்கு. இப்போ டைம் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புக்குட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் கிச்சனில் வேலை என்னென்னா ஃபுல்லாக கவுண்டர் டாப்பிங் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தை வழித்து போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து கரெக்டாக வாஷ் பண்ணுறதுக்கு இருபது நிமிஷம் ஆகுங்க. இருபது நிமிஷத்தில் நான் கிச்சனில் இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு சிங்க்கை வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அதுக்குள்ளே பாப்பா வந்தானா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கொஞ்சம் எனக்கு அதிகமாக இருந்தது பாத்திரம் அப்படின்னா அந்த கவுண்டர் டாப்பை தொடச்சிட்டு கேஸ் ஸ்டவ்வை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவா. லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் எனக்கு வந்து போட்டு கொடுத்துருவா. அது வந்து மகா பாப்பா வந்து பண்ணி கொடுத்துருவா. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயிடுச்சு என்னால் வந்து இந்த செம்பு பாத்திரத்தை கழுவவே முடியல. நாளைக்காச்சும் அதை வாஷ் பண்ணிடணுன்னு பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக ஆர்ஓ வாட்டரே யூஸ் பண்ணக்கூடாதுன்ற அந்த அந்த ஒரு எண்ணத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டரையே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது போர்வெல் வாட்டரே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சால்ட்டு கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் இருக்குதுன்னு சொன்னாங்க. டூ தௌசண்ட்க்கு மேலே இருந்தது அப்படின்னா தான் நம்ம வந்து ஆர்ஓ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறவங்க வந்து சொன்னாங்க. தௌசண்ட் தான் மேடம் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதையே தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இதில் எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியாது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாட்டர் யூஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி குடிக்கிறவங்களுக்கு இந்த தண்ணி செட்டே ஆகாது. நான் வந்து இதே தண்ணி குடிச்சிட்டு ஆர்ஓ வாட்டர் குடித்தேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி குடித்த மாதிரியே இருக்காது, ஒரு மாதிரி கசப்பு தட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கும் அந்த மாதிரி தான் தோணுமான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் வந்து பிரம்ம கமலம் பூத்துச்சுது இல்லைங்களா, அந்த பூத்த பூ வந்து பார்த்திங்கன்னா வா நல்லா வாடிட்டு இருந்தது காலையில். அதுதான் நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன். இன்னும் ஒரு ஒன் வீக்கில் வந்து ஒரு நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும்னு நினைக்கிறேங்க. லீவ் முடிஞ்சு இப்போ தான் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் அந்த டைம் வந்து செட் ஆகலை. இந்த டிவி கீழே இருக்கிற அந்த இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தாங்க செட் பண்ணேன் இந்த லீவில் தான். நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளான்ஸாக வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக வந்து ஒரு கம்ப்யூட்டர் டேபிள். இது கம்ப்யூட்டர் டேபிள் வந்து கம்ப்யூட்டர் வந்து இல்லை இப்போ அந்த சிஸ்டம் வந்து எடுத்தாச்சு, பழசாயிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு இந்த சிஸ்டம் இந்த டேபிள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் நான் நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான்ஸ் எல்லாம் வச்சு இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதே போல் நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னா வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு மூலையில் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு வச்சுட்டு அது மேலே ஒரு எலுமிச்சை பழம் வச்சோம் அப்படின்னா நெகட்டிவிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிக்கும். நம்ம வீட்டுக்கும் நல்லது, அதே போல் நமக்கும் நல்லதுங்க. வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, எப்போவும் ஒரு சலசலப்பு வந்துக்கிட்டே இருக்குது, நமக்குள்ளே ஒரு அந்த அமைதியான ஒரு சூழலே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ரூம்லேயுமே ஒரு அகல் விளக்கில் நல்லா கல் உப்பு ஃபில் பண்ணிவிட்டு மேலே எலுமிச்சை பழம் வச்சுருங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து அதை மாற்றி விட்டுடணும். அதாவது அது கைப்படாமல் சிங்கில் வந்து கரைச்சி விட்டுடணும். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிறைய சேஞ்சஸ் தெரியும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகா அப்பா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு ஈவினிங் வந்துட்டோம். அப்புக்குட்டிக்கு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே பயங்கர பசிங்க. என்னென்னா என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டையே ஒரு அலசு அலசியாச்சு. எதுவுமே ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வந்து வைக்கல. இட்லி மட்டும் மீந்து இருந்தது. அதில் இட்லி உப்புமா செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வர்றதுக்கு முன்னாடியே தக்காளி நறுக்கி போட்டு இவரே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தார். கஷ்டமாக தான் இருக்குமே. குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் வந்து வீட்டில் இருந்தால் அப்படின்னா செஞ்சு கொடுத்துருவேன். நானும் ஸ்கூல்லேருந்து வரேன் அப்படின்னா மோஸ்ட்டாக ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா வீட்டுக்கு வந்து ஏதாச்சும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இட்லி உப்புமா செஞ்சு கொடுத்துட்டேன் அன்றைக்கி நைட்டு. இது மறுநாள் செவ்வாய்க்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் எப்பவும் போல் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு வெற்றிலை தீபமெல்லாம் ஏற்றிட்டு நானும் பூஜையை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.